ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. ஏசாயாவின் புஸ்தகம் 49வது அதிகாரம் வசனம் 15. அன்பார்ந்தவர்களே, இந்த வசனத்தின்படியாக தாயானவள் தன் குழந்தையை தூக்கி கொஞ்சி எடுத்து அதை தூங்க வைப்பாள், தாலாட்டுவாள், பாடங்கள் சொல்லிக் கொடுப்பாள், உணவுகள் ஊட்டுவாள். இது தன் தாயின் பொறுப்பு. அதே போல நமது ஆண்டவராய் இயேசுவும் கூட ஒரு தாய் எப்படி தன் குழந்தைக்கு செய்கிற உதவியை காட்டிலும் அவர் மேலான உதவியை செய்து நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து நம்மை தட்டி அரவணைத்து நம்மை பாதுகாத்து கட்டி தழுவி முத்தமிடக்கூடிய தாயைப் போல ஒரு நல்லுள்ளம் கொண்ட ஆண்டவர்தான் அருமையான இயேசு கிறிஸ்து. அவர் இந்த நாள் நல்ல நாளாக நமக்கு அமைத்து தர நாம் இறைவனை வேண்டி அவருடைய சமூகத்தில் ஒருங்கிணைந்து ஒற்றுமையோடு வாழ்வோம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். இந்த நாள் இனிய நாளாக மாற நான் ஆண்டவரை நோக்கி இறைஞ்சி கேட்கிறேன். ஆமேன்.